வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மண்டல குழு இருபதாவது சாதாரண கூட்டம் தி மு தனியரசு தலைமையில் பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் ஒன்றில் இன்று இருபத்தெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலை பதினோரு மணி அளவில் மண்டல அலுவலகத்தில் இருபதாவது சாதாரண மாமன்ற கூட்டம் ஒன்னாவது மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தி மு தனியரசு தலைமையில் உதவி ஆணையாளர் வே நாவேந்திரன், பொறியாளர் சாகுபார் உசேன், முருகவேல் மற்றும் சுகாதாரத்துறை ரீனா ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்று, பகுதி ஒன்று, வார்டு ஒன்று மற்றும் வார்டு இரண்டு கடற்கரை ஒட்டிய பகுதியாகவும் இப்பகுதியில் வாழும் மீனவ மக்களுக்கு கடல் வாழ்வாதாரமாக அமைந்துள்ளது. இப்பகுதியில் இயங்கி வரும் கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் நிறுவனத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் அமோனியா வாயு கசிவால் சின்னக்குப்பம், பெரியகுப்பம் மற்றும் எண்ணூர் பகுதி முழுவதும் வாயு காற்றில் கலந்து மக்கள் மயக்கமடைந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு கண் எரிச்சல் போன்ற உடல் பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். நிறுவனத்தில் வெளியேற்றப்படும் அமோனியா வாயு கசிவால் எந்த நேரத்திலும் திருவொற்றியூர் பகுதியில் வாழும் பொதுமக்கள், குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் அனைவருக்கும் உடல்நல பாதிப்பு பெரிதும் ஏற்படுத்தி உயிர் சேதம் விளைவிக்கும் என்பதால் இந்நிறுவனத்தை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலம் கள ஆய்வு செய்து இத்தொழிற்சாலையை நிரந்தரமாக மூடிவிட மண்டல குழு ஒன்றின் மூலம் பரிந்துரைக்கிறது. மேல் நடவடிக்கை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது என்ற தீர்மானம் உள்ளிட்ட பதினான்கு தீர்மானங்கள் மாமன்ற உறுப்பினர்களால் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள், இளநிலை பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், மின்சாரத்துறை அதிகாரிகள், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், நகரமைப்புத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மாநகராட்சி பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.